உங்கள் வீட்டில் யாருக்காவது அடிக்கடி கால் வலி, குறுக்கு வலி, முதுகு வலின்னு அவஸ்தைப்படுறாங்கன்னா இந்த ஒரு கஞ்சியை காலை சாப்பாடாக வாரம் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வயது வந்த பெண் பிள்ளைகள் இருந்தாலும் பிரசவித்த தாய்மார்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு கஞ்சியை செஞ்சு கொடுங்க. Welcome to Chittu Recipes. ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு சின்ன கப்பில் ஒரு கப் கருப்பு உளுந்து, 1/4 கப் பச்சை பயிறு, 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கிடலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுற அந்த உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். அதுவும் நல்லா ஹெல்த்தி தான். கருப்பு உளுந்தில் சத்துக்கள் அதிகம், அதனால தான் அதை எடுத்திருக்கேன். நம்ம அதில் சேர்த்து அந்த அரிசி கலர் சேஞ்ச் ஆகிறத வச்சு வறுத்தாச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஏலக்காய், ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த பவுடர் நிறைய அரைச்சி வச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படும் போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்ச அந்த பவுடரை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடலாம். தண்ணியில் இதை கரைக்கிறது ஈஸியாக தான் இருக்கும், டக்குன்னு கரைஞ்சிரும். எவ்வளோ தண்ணி சேர்க்கணுங்கிறது நம்மளுடைய விருப்பம்தான். கூழ் மாதிரி கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிறேங்க. பால் குடிக்கிற மாதிரி தண்ணியாக குடிக்கணும்னா தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கூழ் கன்சிஸ்டன்சியில் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நல்லா கரைச்சதுக்கப்புறமா இதை ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடாகி வரும்போது ஒரு கப் காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கிடலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை உளுந்துலாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் ஸ்வீட்டுக்காக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நீங்கள் பனங்கற்கண்டு, கருப்பட்டி, சீனி எது வேணால் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த நாட்டு சர்க்கரையில் தூசி எதுவும் இல்லை. ஒரு வேளை தூசியாக இருந்துச்சுன்னா தண்ணியை சூடு பண்ணி நாட்டு சர்க்கரையை அதில் சேர்த்து கரைச்சிட்டு வடிச்சிட்டு தான் சேர்க்கணும். ஃபைனலாக பாயசத்துக்கு மாதிரி நெய்யில் முந்திரி திராட்சையெல்லாம் ஃப்ரை பண்ணி கூடவே 2 ஸ்பூன் தேங்காவும் சேர்த்து ஃப்ரை பண்ணி அது மேலே சேர்த்துட்டா கருப்பு உளுந்து கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மிதமான சூட்டில் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.